கண்ணீர் அஞ்சலி. நீர்வேலியை பிறப்பிடமாகவும் கனடா ஸ்காப்ரோவில் தற்போதைய வதிப்பிடமாகவும் கொண்ட தம்பிராசா இராசாங்கம் அவர்கள் பதினேழு பன்னெண்டு இருபத்தி நாலு அன்று கனடாவில் காலமானார். அன்னார் கந்தையா லட்சுமி அவர்களின் அன்பு மகளும் செல்லையா சின்னம்மா அவர்களின் அன்பு மருமகளும் தம்பிராசா கொக்குவில் அவர்களின் அன்பு மனைவியும் காலஞ்சென்றவர்களாகிய குமாரவேல் மார்க்கண்டு, ராசம்மா, பரஞ்சோதி, தேவராஜா ஆகியோர் அன்பு சகோதரியும் சாந்தமலர், வர்ணகுமார், உதயகுமார், ஜெயக்குமார், காலஞ்சென்ற இந்திரகுமார், சுவந்தி மலர் ஆகியோரின் பாசமிகு தாயாரும் ஆவார்.
சொன்னோம்.
பிறந்த தம்பியின் அறுபதாவது பிறந்த நாளுக்கு நான் வந்திருப்பேன் என்று கனவிலே நினைக்கல. தம்பி ஏழு நாளாக அவரும் பேர பிள்ளைகளும் பூட்ட பிள்ளையும் என்னை ஏழு நாளாக அடுத்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் கொண்டு வந்து என்னை என்னை சுகப்படுத்தி விட்டபடியால் நான் இந்த இடத்துல என் தம்பியின் பிறந்த நாளை நன்றாக கொண்டாடுறேன்.
நாங்கள் நீங்கள்
அது மட்டுமல்ல அது மட்டுமல்லாமல் தன்னை மனுஷின் சகோதரங்களையும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு என் தம்பி கூப்பிட்டார். அதால் எல்லாரும் நன்றி கூறிக்கணும். இன்னும் நான் வாழ்வு வாழ்க, அவற்றை பிள்ளைகளும் நல்லாக இருப்பினோம்.
சரி அம்மா பார்த்தீங்களா? அம்மா நீங்கள் நீங்கள் ஸ்பீக் பண்ணுங்க.
அன்புடன் மருமகளான்.
யார் ஸ்பீக் பண்ணுங்க? நாங்கள் ஸ்பீக் பண்ண என்ன புரியும்?
மருமகளான் மருமகளான்.
ஆ விரும்பம்மா.
ஆ ஆ
Should we put the chair here and then she can sit here?
No, அங்கே அங்கே இருக்கிறோம். பாவம், அவர் ரிலாக்ஸாக இருக்கிறார். ஆ வேற
அப்ப நீ அப்ப நீங்க என்ன சொல்ல போறீங்க?
இங்க என்ன சொல்றேன்? அம்மா
பரவாயில்ல, சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
எனக்கெல்லாம் சந்தோஷம் தான். என்ன எவ்ரிதிங் சந்தோஷம்
வைஃபை பேர் சொல்லுங்க, சம்சாரத்தை பேர் சொல்லுங்க.
இல்லை. என்ன சொன்னோங்க, அவை இல்லாட்டிக்கு வாழ்க்கை இல்லை. இப்போ நீங்கள் பொம்பளை தான் ஒரு வாழ்க்கை இருக்குது உலகத்திலேயே. என்னன்னு சொன்னால் அவை அவை தான் இம்பார்ட்டன்ட். அவைக்கு நீங்கள் விட்டு கொடுக்காமல் வாழ்றது வாழ இல்லாது.
ம்.
அதே இம்பார்ட்டன்ட்.
பெண் பெண் தான் இந்த உலகமே அடங்கி இருக்கிறது. அதுதான்.
பொம்பளையோட தோல்வி அடையணும்.
ஓ, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அது நாங்கள் என்ன சொல்றது, அதுக்கு வார்த்தையே இல்லை. ஏன்னா தாய் இருக்கு, தாய் தான் உண்மையில ஒரு தேப்பன் தெரியாது, கணவருக்கு தேப்பனை தெரியாது, தாய்க்கு தான் தெரியும் பிள்ளை.
Okay, cut it, cut it, cut it.
தாய் இம்பார்ட்டன்ட். பெற்ற தாயில் என்ன சொல்றா, ஒரு ஒரு பாருங்க, ஒரு கோழி ஒரு குஞ்சை பறிச்சு வச்சுக்குது, பிராந்து தூக்கி கொண்டு போகுது. அது தாய்க்கு தெரியுமா எந்த குஞ்சன்?
கொக்குவிலில் ஒரு சம்பவம். சுப்பையா சாமியார் ரெண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். அவருடைய தாயார் தொண்ணூற்றி மூன்று வயசில் காலமானார். அவருடைய முப்பத்தொராவது நாள் சாமியாரும் சுப்பையாவும் சேர்ந்து கீரிமலைக்கு போகிறது பெரிய பஸ் ஒன்று பிடிச்சி எல்லோரும் அங்கே போய் நீராடி கொக்கு சந்தியில் வந்துறங்கி ஒரு அம்பாசிடர் காரில் தமையனும் தம்பியுமா இருந்து பூ மாலைகள் போட்டு அங்கேயே கோயில் மூலம் அடிக்கப்பட்டது. அங்கிருந்து ஊர்வலமாக எல்லோரும் நடந்து கோயில் மூலம் அடித்தபடி அது மெதுவாக கொக்கு சந்தியிலிருந்து சாமியார் கடை மட்டும் ஸ்டேஷனுக்கிட்ட வந்து வந்தார்கள். நமக்கு ஒரே அதிசயம், என்னென்று கோயில் மூலம் அடிப்பார் என்று. அடுத்த நாள் காலை ஓடிப்போய் சாமியாரை கேட்டபோது, நமது தாயார் இவ்வளவு காலமும் வாழ்ந்து நல்லபடியாக வளர்த்து போய் சென்றுள்ளார். அவர்கள் இறைவனடை செய்வதற்கு இதுதான் எனக்கு தகுந்தமாய் தெரிந்துள்ளது. ஆனால் இதுவரை காலத்தில் கோயில் மூலம் அடித்தது ஒரு படத்திலோ நாடகத்திலோ எந்த இதிலும் வர இன்று வரை வரவில்லை. இது ஐம்பது வருடங்களுக்கு முன் சாமியார் கொக்கு கிழக்கில் இப்படி ஒரு கோயில் மூலம் அடித்து தாயாரை இறைவனிடம் சேர்ந்த பெருமை அவருக்கே உரியது.
சாமியார் தனது தாயாருக்கு கோயில் மோளத்தை வழங்கினார். ஜப்னா ராஜா இங்கு கோயில் மணியை வழங்கியுள்ளேன். வணக்கம்.